இப்போ ஜவ்வரிசி இது ரவையை ஊறப்பட்டு தயிரில் ஊற போட்டதோட ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசியும் கொட்டி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியார சட்டியில் நம்ம வந்து இதை ஊற்றி எடுத்தால் ஜவ்வரிசி paniyaram, சுவையான ஜவ்வரிசி paniyaram ரெடி. ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் குளிர்ச்சி, நல்லது, கிரிப்ஸியாக இருக்கும். ஜவ்வரிசி இது மாவை வந்து ரவையும் ஜவ்வரிசியாக கலந்த தயிரில் கலந்த மாவை வந்து இப்போ பணியார சட்டியில் போடுறேன். இதை போட்டுட்டு எண்ணெயை போட்டுட்டு மூடி வெந்த பிறகு திருப்பி எடுக்கணும். இப்போ paniyaram ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட போகிறேன். சூப்பரான டேஸ்டியான உடனேயாக நம்ம மாவு அரைக்க வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம். இதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி paniyaram செஞ்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டாக உடனே 5 நிமிஷத்தில். சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். சூப்பரான குண்டு குண்டு paniyaram ரெடி. டேஸ்டியான ஜவ்வரிசி paniyaram ரெடி. இது செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.